தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த சிறப்பு நேர்காணல்ல நம்மளுடைய பிரதமர் நரேந்திர modi அவர்கள் 1980வது ஆண்டுகள்லேயே மின்னஞ்சல் அனுப்பியதாகவும் digital camera கருவி வச்சிருந்ததாகவும் பேசியிருக்கிறது இப்போ சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. பால்கோட் தாக்குதலை பத்தி நியூஸ் நேஷன் அப்படிங்கிற செய்தி நிறுவனத்திற்கு பிரதமர் modi நேர்காணல் வழங்கியிருக்காரு. அவர் அப்போ பேசும்போது, பால்கோட் தாக்குதல் நடத்த நாள் குறிக்கப்பட்ட போது அன்றைய தினம் வானிலை மோசமா இருந்தது. அப்போ மேகங்கள் ரேடாரிலிருந்து நம்ம பாதுகாக்கும் அப்படின்னு நான் தான் சொன்னேன் அப்படின்னு modi சொல்லியிருக்காரு. ரேடார் தொழில்நுட்பம் அவ்வாறு செயல்படாது அப்படின்னு சொல்லி modi யின் பேச்சுக்கு விமர்சனங்கள் எழுந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவருடைய பேச்சை கலாய்ச்சு நெட்டிசன்கள் பதிவிட தொடங்கியிருக்கிறாங்க. இவை twitter ல வைரல் ஆச்சு. இந்த சர்ச்சை அடங்குறதுக்குள்ள modi யினுடைய மற்றொரு கருத்து புதிய சர்ச்சைக்கு வித்திட்டு இருக்கு. அதே செய்தி நிறுவனத்திற்கு வழங்கிய பேட்டியில 1987ல 88ஆம் ஆண்டுகள்ல என்னிடம் digital camera இருந்ததாகவும் அந்த காலகட்டத்தில் அத்வானியின் பிரச்சார கூட்டங்கள்ல பங்கேற்று அவரை படம் பிடிப்பேன், அந்த புகைப்படங்களை அத்வானிக்கு மின்னஞ்சல் மூலமா அனுப்பியிருக்கேன், அதை பார்த்து அத்வானி மிகவும் ரசிப்பாரு, எப்படி இந்த புகைப்படங்களை எடுத்தாய் அப்படின்னு என்கிட்ட கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு modi சொல்லியிருக்கிறாரு. 1973வது ஆண்டு அமெரிக்காவில் email கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனா 1990 முதல் 95 ஆண்டுகளில் இணையதளம் வெளியானதுக்கு அப்புறம் தான் email பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு அறிமுகம் செய்யப்பட்டது. நிலைமை இப்படி இருக்க இதுக்கு முன்னாடியே modi எப்படி இமெயிலை பயன்படுத்தினார் அப்படின்னு விமர்சனங்கள்லாம் எழுதியிருக்கு. modi யின் இந்த பேச்சுக்கள் சமூக வலைதளங்கள்ல கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாயிருக்கு. தவிர அதே நேர்காணல்ல எம்எல்ஏவாகும் வரை தனக்கு வங்கி கணக்கு இல்லை, சட்டமன்ற உறுப்பினரான பிறகுதான் பணம் கிடைத்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை குறிப்பிட்டு கையில் பணம் இல்லாமல் 1980களில் ஒரு சிலரிடமே இருந்த விலை உயர்ந்த digital camera எவ்வாறு modi வச்சிருந்தாரு அப்படின்னு நெட்டிசன்கள் சிலர் சரமாரியா கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. தவிர இந்தியாவில் 1995ஆவது ஆண்டில் தான் email அறிமுகமாச்சு. அதுக்கு முன்னாடியே email வச்சிருந்ததா சொல்லக்கூடிய modi யாருக்கெல்லாம் அவர் மின்னஞ்சல் செஞ்சிருக்காரு, அவருடைய மின்னஞ்சல் முகவரி என்ன என்றும் சிலர் கலாய்ச்சி பதிவுகளை இட்டுட்டு இருக்காங்க. modi யினுடைய இந்த சர்ச்சை பேசுக்கு நெட்டிசன்களின் பதிவு ஒரு பக்கம் வைரல் ஆயிட்டு இருக்கு. அவருக்கு ஆதரவு தெரிவிச்சு பாஜக உறுப்பினர்கள் சிலர் பதிவிட்டு இருக்காங்க. இதற்கிடையில கூகுள் தான் படாத பாடுபட்டு இருக்கு. email இந்தியாவில் அறிமுகமானது எப்போ, அப்போ மின்னஞ்சல் முதல் முகவரியை உருவாக்கியது யார், modi இப்படி பேசுவதற்கு என்ன காரணம், இந்த மாதிரியான கேள்விகளை எழுப்பி விடையை கண்டறியக்கூடிய முயற்சியில சில நெட்டிசன்கள் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த சர்ச்சையான பேட்டி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அண்ட் IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.